Hello friends, welcome to Nitheesh world. இது ஒரு travel vlog தான். அம்மா வீட்டிலேருந்து நாங்கள் எல்லாருமே எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு, அதாவது திரு திண்டிவனத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிற மயில முருகன் கோயிலை எங்களுக்கு வந்து குலதெய்வம். ரொம்ப நாள் ஆச்சு அங்கே போகணும்னு நிறைய நேரம் பிளான் பண்ணினோம், போகவே முடியல. அதனால் இந்த இடம் எல்லாருமே ஃபேமிலியாக ஒன்றா சேர்ந்ததுனால இவர் கார் எடுத்துகிட்டு அவங்க நெய்வேலி வந்துட்டாங்க, நித்யா அப்பா. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் எல்லாருமே அங்கேருந்து ஒரு டூ ஹவர்ஸ் தான் விடிய காலையிலே கிளம்பிட்டோம். எங்களுக்கு வந்து அபிஷேக நேரம் வந்து பதினொன்றரை சொல்லியிருந்தாங்க. அதனால் கரெக்டாக எங்களுக்கு காலையில் கிளம்புனா கரெக்டாக இருந்தது. ஒரு ஏழு மணி எட்டு மணி போல் அங்கே வந்துட்டோம். கீழே வந்து குளம் இருக்குது, பெரிய குளம் இருக்குது. அங்கே வந்த உடனே அங்கே குளிச்சிருவோம் நாங்கள். அதுக்கப்புறம்தான் வந்து மலை மேலே ஏறி போய் முருகனை தரிசனம் பண்ணணும். சின்ன குழந்தையிலேருந்தே நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு காது குத்தி மொட்டை மொட்டை அடித்து காது குத்தி அதெல்லாம் இங்கே தான். ரொம்ப பெரிய குளம். ஃபஸ்ட்லாம் இந்த தடுப்புலாம் போடலை, இப்போ போட்டிருக்காங்க. நம்ம நித்தியஸ்ரீ பாருங்கள், இப்போல்லாம் பயமே அவள்கிட்ட இல்லை, எல்லாமே குறைஞ்சி போச்சு. பயங்கிறதே இல்லாமல் போச்சு அவளுக்கு. ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறா எல்லா விஷயங்களுமே. அந்த பயம் போயிடுச்சுனாலே அவள் வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு கேர்ளாக வந்துடுவா. அதுக்காக தான் வந்து நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்லாம் ரொம்ப அலறுவா தண்ணியை பார்த்தாலே. இப்போ பாருங்கள், தண்ணி விட்டு வெளியில் வர மாட்டேங்கிற அளவுக்கு என்ஜாய் பண்ணுறா. அதே மாதிரி பீச்சுக்கெலாம் அழைச்சிட்டு போனாலுமே வரவே மாட்டா அவள். இப்போ பீச்சுக்கு எப்போ தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி அவள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறா. அழைச்சிட்டு போக சொல்லி எங்களெல்லாம் வற்புறுத்துவாமா, கடலுக்கு போகணும் அப்படின்ட்டு. எங்களுக்கு தான் நேரம் இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் பயம், தண்ணி எப்படி இருக்குமோ என்னமோன்னு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெது வெதுப்பாக தான் இருந்தது, ஒன்றும் சில்லுன்னெலாம் இல்லை. அப்புறம் மெதுவாக மெதுவாக இறங்கி, ஏன்னா பாசி நிறைய பிடிச்சி கிடக்கு, எங்கேயாவது வழுக்கி அடித்து உழுந்து பழுகிழு போயிடுமோன்னு தான் பயம். வேறு என்ன, எங்கேயாவது உழுந்து கிடந்தா என்ன பண்ண முடியும். அதனால் பொறுமையாக உட்காந்து இறங்கி நாங்கள்லாம் குளித்து முடிச்சுட்டு ஒவ்வொருத்தராக தான் குளித்தோம். கூட்டம் ஒன்றும் இல்லை அவ்வளோவா. விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும், நிறைய பேர் வருவாங்க. ஆனால் இந்த தடவை நாங்கள் போகும்போது அவ்வளோவா கூட்டம் இல்லை. எல்லாருமே லீவு முடிஞ்சு வீட்டுக்கு போயிருப்பாங்க போல், அதனால் கூட்டம் இல்லை. நாங்கள் குளித்து முடிச்சுட்டு எல்லாருக்குமே புது ட்ரெஸ் எடுத்திருந்தேன். எல்லாருமே அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அங்கே கடை அந்த படிக்கட்டு ஓரமாக உட்காந்து அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோம். அங்கே ஒரு ரூம்லாம் கட்டி வச்சுருக்காங்க ட்ரெஸ் மாற்றுறதுக்கு. அங்கே போய் எல்லாம் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறமா காரில் ஏறி மேலே போனால் அங்கேருந்து நடக்க கொஞ்சம் படி தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கீழேருந்து மேலே போகிறதுங்கிறது ரொம்ப மூச்சு திணற ஆரம்பி இப்போல்லாம் என்னால் நடக்க முடியல. அதனால் வந்து நாங்கள் மேலே மேலே மலைக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே நட நடந்துருவோம் மேலே. நித்தியஸ்ரீயும் சரி, நித்யா பிரியா, நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு நா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் கூட நாங்கள் கீழேருந்து நடந்து தான் போனோம். இப்போ தான் முடிய மாட்டேங்குது.
என்ன ஓட்டம் ஓடுறா பாருங்க, நல்லா ஆக்டிவாகிட்டா, சுறுசுறுப்புங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. இதுக்கே நாங்கள் காலைல யாருமே ஒன்றுமே சாப்பிடவே இல்லை. சாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒன்றுமே சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காமல் வந்துட்டோம் நாங்கள். அப்புறம் அங்கே நின்று அழகாக எல்லாருமே எப்பயுமே வருஷம் எப்போ போனாலுமே நாங்கள் நின்று அழகாக அங்கே ஃபோட்டோ எடுத்துப்போம். ஓ அங்கே இங்கே எல்லாம் சுற்றினதெல்லாம் பயங்கரமாக சளி, இருமல், காய்ச்சல் எல்லாம் மறுபடியும் அப்படியே குத்த ஏக்கம் அந்த மாதிரி வந்துடுச்சு. அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது, மூச்சு திணறுது. சரி எப்படியா அந்த வீடியோ வந்து போட்டுட்டா அவருக்கு ஃபோனை கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நான் இதை இன்றைக்கி எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். நாங்கள் எல்லாருமே அங்கே அந்த குளத்தங்கரையில் தான் கிளம்பி மேலே வந்தாச்சு, மலை மேலே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அழகாக கோபுரம் தெரியுது பாருங்கள், அங்கே தான் முருகன் இருக்கார். இந்த இடம்லாம் இப்படி காலியாகவே இருக்காது விசேஷ நாட்களில். அவ்வளோ காரு, பஸ்ஸு, ட்ராவல்ஸுன்னு ஏகப்பட்டது அடுக்கி கிடக்கும். அன்றைக்கி பார்த்து எங்களுக்காகவோ என்னமோ தெரில, ஏன்னா க்யூவில் நிற்கணும், ரொம்ப நேரம் நின்று தான் சாமியை பார்க்க முடியும். எங்களுக்கு அபிஷேக டைம் வந்து பதினொன்றரை கொடுத்துருந்தாங்க. பொங்கல் போட சொல்லி அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நான் வீட்டிலேருந்தே நெய்யெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன். விளக்கு தான் வாங்கலை, அதனால சரி அங்கே கடை இருக்குது அதில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா விளக்கு அகல் விளக்கெல்லாமே இருந்தது. இப்போ கூடங்குளத்தில் ரெண்டு ரூபாங்கிறது அங்கே நாலு ரூபா விற்கிறாங்க. சரி அங்கே போயிட்டு என்னத்தை கணக்கு பார்க்குறது, அதனால் ரெண்டு மூணு எங்கள் எல்லாருக்குமே அஞ்சு க கணக்கு பண்ணி அஞ்சு விளக்கு வாங்கிட்டு நெய் விளக்கு போகிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். பஞ்சு இல்லாமல் கூட வீட்டில் எடுத்துட்டேன். இதில் இந்த குரங்கு சேட்டைங்க தான் பயங்கரம். இப்போ நிறைய குரங்குங்களாம் இருக்காங்க. சரிம்மா அந்த நடந்து வந்ததே எனக்கு வந்து கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால கீழே உட்காந்துட்டேன். கால்லாம் ஒரு மாதிரி படபடபடன்னு வந்ததா, அதனால் உட்காந்துட்டேன். என் பக்கத்தில் ஒரு குட்டி குரங்கு வந்து என்கிட்ட விளையாடிட்டு இருந்தது. சரி ஓகே அது ஏதோ விளையாடுதேன்னு பார்த்தா கொடுக்கறதுக்கு ஒன்றுமும் இல்லை கையில்.
கடிச்சு விட்டுற போது.
நான் என்ன பண்ணுறது, பட்டுன்னு என்ன பண்ணுச்சு, தலையில் இருந்த பூவை பிடுங்கிடுச்சு. பூவை பிடுங்கினோடனே என்ன வாழ் கத்திட்டான்.
எந்திக்க சொல்லுது வா.
எங்கேயாவது கடிச்சிட போதோ என்னமோன்னு ஒரு பயம் வேறு வந்துருச்சு. அதுக்குள்ளே பிரியாம்மா உட்காந்தது போதும் எழுந்து வாம்மா நீ மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் பக்கத்துலேயே தான் இருந்தான், விரட்டி விட்டான். இருந்தாலும் பயமாக தான் இருந்தது எனக்கு கொஞ்சம். அப்புறம் நாங்கள் படியில் போய் கொஞ்ச நேரம் உட்கா எங்களுக்கு வந்து டைம் அப்போ கொடுத்துருந்தாங்களா, அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு நித்யாவுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி கொடுத்தோம். குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருந்தோம் ரொம்ப நேரம். இந்த குரங்குங்க தான், அதில் ஒரு குரங்கு தண்ணி தாகம், அது வந்து மாசமாக இருக்கா என்னன்னு தெரியல, பாவம் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லையா என்னன்னு தெரியல. தண்ணி தாகத்தில் பாருங்கள் பைப்பை தானே திறந்து எவ்வளோ அழகாக தண்ணி குடிக்குது பாருங்கள். கடவுளுடைய படைப்பில் எல்லாருக்கும் எல்லா அறிவும் இருக்க தான் செய்யுது. நாம் தான் நினைக்கிறோம் மிருகங்கள் விலங்குகள் ஒதுக்கி ஒதுக்கி பார்க்குறோம். ஆனால் எல்லாருக்கும் நம்மளோட அறிவு நிறையாவே இருக்குது, பாசம் அன்பு எல்லாமே. நாம் தான் மிருகங்களாகிட்டு வரோம்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ஒரு வழியாக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ண முடியல. ஏன்னா விடிய காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி வந்தோமா, ஒரு டயர்டாக இருந்தது வேறு, குளிச்சுட்டு சில்லுன்னு வந்தது, எல்லாம் சேர்ந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு வந்தோம் வேறு. அதனால் எப்படா கூப்பிடுவாங்கன்னு இருந்தது. ஒரு வழியாக சாமியெல்லாம் அபிஷேகம் ஆராதனைங்களாம் மனசு குளிர குளிர பார்த்து முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு சக்கரை பொங்கல் போட்டிருந்தோமா பிரசாதம் குரங்குக்கு கொடுக்கறதுக்கு வாழைப்பழத்தை கையில் எடுத்து வச்சுட்டா. அப்புறம் வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் தான் கொடுத்தாங்க. சரி பரவாயில்ல, முருகனோட பிரசாதத்தை எடுத்து எல்லோரும் ஒரு வழியாக நல்லபடியாக அப்படியே கிளம்பிட்டோம். அந்த வேலை எங்கேயா சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் ரிட்டர்ன் வரத்துக்குள்ளே எங்களுக்கு வந்து ஒன்றரை ஆயிடுச்சு மணி. அப்புறம் ஹைவேல திண்டிவனம் பக்கத்தில் ஏதோ ஏ டு பின்னு ஒரு ஹோட்டல் இருந்தது. அங்கே அங்கே போயிட்டு சாப்பிட்டுக்கலான்ட்டு லஞ்சு சாப்பிட போயிட்டோங்க. இப்போ எல்லாமே எல்லாமே கிடைக்குமாங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நான் அங்கே போகிறது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், ரோட்டில் போகிற அத்தனை காரும் அங்கே தான் லேண்ட் ஆகுது. அவ்வளோ எப்படி தான் சமாளிக்கிறாங்கன்னே தெரியல. அப்புறம் நாங்கள் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அங்கே ஏதோ கடை இருந்தது, அதில் கொஞ்சம் ரோஸ் வுட்டில் ஒரு சீப்பு இருந்தது, அது மட்டும் ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து என் பையனுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் பட்டர் நானும் வாங்கி சாப்பிட்டான். அதில் நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். அப்புறம் பசங்க அவரெல்லாம் வந்து சாப்பாடே சாப்பிட்டாங்க. அன்டைமில் எங்களுக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்லக்குட்டி ரசித்து சாப்பிட்டா பாருங்க வத்த குழம்பு அவ ரசித்து சாப்பிட்டா. அப்புறம் இங்கே அப்பாவும் பொண்ணும் இங்கே உட்காந்து இவங்க சாப்பிட்டாங்க. அப்புறம் வருவா எனக்கு கொடுமான்ட்டு அப்புறம் பட்டர் நான் வாங்கி சாப்பிட்டா அவ. நல்லபடியாக நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு வந்தோம். வர்ற வழியில் பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு பக்கம் போகிற வழியில் அது ஒரு கிராமம். அங்கே வந்து இந்த பீங்கான் பொருள்லாம் போட்டு அழகாக விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இந்த சின்ன சின்னதாக வாங்கணும்னு. என்கிட்ட ரெண்டு பெருசு இருக்குது, உங்களுக்கே தெரியும், கிச்சனில் வச்சுருக்கேன். நைஸு பொண்ணு கல் உப்பு ஒன்று போட்டு வச்சுருக்கேன். சரி குட்டி குட்டியாக வாங்கினா இந்த ஊறுகாலாம் போட்டு வைக்கலாம், சாப்பிட்ற இடத்துல வச்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆசை. இவங்க அப்பா எங்கே போனாலும் என்னை எதுவும் வாங்கவே விட மாட்டார், வண்டியும் நிறுத்த மாட்டார். பிடிவாதம் பண்ணி ஃபஸ்ட் டைம் நான் நிறுத்துங்க, நான் வாங்கியே ஆகணும்னு சொல்லிவிட்டு அப்புறம் நிறுத்தி அப்புறம் ஒரு நாலஞ்சு வாங்கினேன். அப்புறம் முக்கியமாக ஒன்று வாங்கினேன்னா இந்த கூடை தான். தோட்டத்தில் நிறைய பூ பறிக்க பூ பறிக்கிறதுக்கு போனால் வேற என்ன போயிடுறோமா, அப்புறம் பறிச்சுக்கிறது எங்கேயா கையில் துணியில் வச்சு எடுத்து வர வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை எடுத்துகிட்டு போய் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை கம்பல்சரி வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு வாங்கினேன். சும்மா அந்த ஒயரில் தான் பின்னி வச்சுருக்காங்க, அழகாக இருந்தது. அப்புறம் ரெண்டு மூணு ஜாடி, குட்டி குட்டி ஜாடி எல்லாம் வாங்கிட்டு அந்த பூ கூடையும் வாங்கிட்டேன். அவ்வளோதான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. விலையும் பரவாயில்ல. நான் வந்து ரோட் கடையில் அப்புறம் ஸ்ட்ரீட்டில் வர்றவங்க அவங்ககிட்டலாம் வந்து பேரம் பேச மாட்டேன். அதுக்கே அவங்க அப்பா திட்டுவார், என்ன நீ எவ்வளோ காசு இருந்தாலும் நம்ம பேரம் பேசி தான் வாங்கணும், நீ என்ன எப்படியோ கொடுத்துட்டு வரேன்னு. பாவம் நம்ம ஜவுளி கடைக்கு போனோம், நகை கடைக்கு போனோம், அங்கெல்லாம் பேரமாக பேசுகிறோம், அவங்க கேட்குறத கொடுத்துட்டு வரோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிங்கள்ட்ட போய் நம்ம அவங்க வயிற்றுல அடிக்கிற மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் தான் வியாபாரம் ஆகும். போகிறவங்க வரவங்க எல்லாருமே வாங்க போகிறது கிடையாது. சரி என்ன ஒரு நூறு இரநூறு முன்ன பின்ன ஆனால் ஆகிட்டு போகுது, எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம் நாங்கள் ஒரு வழியாக. ஏற்கனவே எங்கள் வண்டி ஃபுல்லாக நிறையா பொருள், அப்புறம் இதை வைக்க முடியாமல் வைக்கணுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் வாங்கினேன். ஏன்னா ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு வரணும்ல அங்கேருந்து, அதுக்குள்ளே ஏதாவது டேமேஜ் ஆகிடக்கூடாது. அப்புறம் இவங்க அப்பாட்ட பதில் சொல்ல முடியாது, சொன்னேன் கேட்டியா நீ வாங்கி வாங்கிட்டு வந்தேன்னு திட்டுவார். அதனால் அது மட்டும் ரெண்டு இது கொஞ்சமாக வாங்கிட்டு, அந்த கூடை முக்கியமாக மறக்கவே இல்லை, அந்த கூடையை வாங்கிட்டேன். எல்லாமே வாங்கிட்டு ஒரு வழியாக கிளம்பணும். இதில் பிரியாவுக்கு வேறு அந்த வெயிலில் வந்தது, குளத்துல குளித்தது, சாப்பிடாம இருந்தது எல்லாம் சேர்த்து ஒரு மாதிரி மயக்கம், வாந்தி, ரொம்ப டயர்டாயிட்டா. அப்புறம் அதோட தான் அன்றைக்கி நைட்டே நாங்கள் மறுபடியும் கிளம்பணும். திருச்சி போயிட்டு அங்கே எங்கள் மச்சினர் வீட்டில் தங்கிட்டு விடிய காலையில் நாங்கள் கூடங்குளம் வரத்துக்காக ஏற்பாடு எல்லாமே செட்டில் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. வண்டி கிளம்பி நாங்கள் நல்லபடியாக வந்து ஊர் வந்து சேர்ந்துட்டோம். இதை பதிவு உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் வந்து நம்ம ஒரு இடங்களுக்கு போகிறோம் வரோம், அதெல்லாம் தான் நமக்கு இனிமையாக இருக்கும்.